ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்லூரி மற்றும் விளையாட்டு விழா கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை அறிவொளி நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்லூரி தினம் மற்றும் விளையாட்டு தினம் பற்றிய கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா கல்லூரி குழுமத்தின் அறங்காவலர் மலர்விழி தலைமை வகித்தார். இக்கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயண் கலந்து கொண்டு மாணவர்களுக்கிடையே கேள்விகளுக்கு பதில் அளித்தபோது, உங்கள் கல்லூரிக்கு வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. ஏனென்றால் நீங்கள் படிக்கும் கல்லூரியின் இயற்கையான சூழல் உள்ள பகுதி, உங்களுடைய பணிவும் ஒழுக்கமும் இங்கு நான் பார்த்தேன். இதுபோன்ற கல்லூரியில் நீங்கள் படிப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இசை என்பது நாம் சுவாசிக்கும் காற்றிலிருந்து வருகிறது. இந்த இசையை கேட்கும்போது நம்முடைய எண்ணங்கள் உயரும் மற்றும் சிந்தனைகள் சிதறாமல் தெளிவான ஒரு நிலையில் இருக்கும். நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கும். ஆதலால் இசையை விரும்புங்கள், அது உங்களை மேன்மைப்படுத்தும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் முனைவர் பழனியம்மாள், சாந்தினி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
And the best students first photo சொல்லிக்கலாமா?
ஆமா, ப்ளீஸ் கொஞ்சம் இங்க பாருங்க அம்மா. கண்ணா. ஓகே மேம், கொஞ்சம் சேர்ந்து வாங்க. கொஞ்சம் சேர்ந்து கம் க்ளோஸ் சார். கொஞ்சம் முன்னாடி வாங்க மேம். இப்படி வந்துருங்க சைடில். Okay, nice. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க மேம். சாந்தினி மேம், கொஞ்சம் சேர்ந்து. Okay, ready.
Who were recently awarded doctorate degree from Bharathiar University. We have 18 faculty for computer lab. Management has spent this year 1 crore seminars and workshops. The BCom and BCom.